வணக்கம் வீவர்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதபடி கால் வலிக்கிறது, திடீர்னு கால் இழுக்கிறது, கால் அப்படியே மரத்து போகிறது, கால் சுண்டி இழுக்கிறது மாதிரி இருக்கிறது, இது போன்ற பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. இந்த விதமான பிரச்சனைகளை தான் நம்ம வந்துட்டு சியாட்டிக்கான்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையால் அதிகம் அவதிப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அதிலும் இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது கூட இந்த பிரச்சனையால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. வலி வந்துட்டு அப்படின்னா கால்களை அசைக்க முடியாத அளவுக்கு கடுமையான வலியை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனைகளை தான் சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சியாட்டிக்கா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நரம்பு. உடலின் பின்பகுதியில் இருந்து கணுக்கால் வரைக்கும் தொடை கால் நடுப்பகுதியில் அமைந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நரம்பை தான் இந்த சியாட்டிக்கா நரம்பு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சியாட்டிக்கா நரம்பு தான். மூளைகளில் இருந்து கால்களின் இயக்கத்திற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் கடத்தக்கூடிய ஒரு முக்கியமான நரம்பு இந்த சியாட்டிக்கா நரம்பு. நம்மளுடைய கால்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து விதமான வேலைகளுக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த சியாட்டிக்கா நரம்பு தான். இந்த நரம்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போதோ அல்லது பலகீனம் அடையும் போதோ இந்த சியாட்டிக்கா பிரச்சனையே ஏற்படுவதுண்டு. இந்த பிரச்சனையை எப்படி சின்ன சின்ன மருத்துவ பொருட்களை கொண்டு எப்படி கம்ப்ளீட்டாக நிரந்தரமாக க்யூர் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சியாட்டிக்கா பிரச்சனையை குணமாகிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் ஆயில். இது வந்து மெடிக்கல் ஷாப் அல்லது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆயில் கடுமையான வலியை கூட உடனடியாக ஸ்டாப் பண்ணக்கூடியது. இந்த ஜிஞ்சர் ஆயில், இந்த ஆயில் ஒரு ஃபோர் ஃபைவ் ட்ராப்ஸ் வந்துட்டு கால்களில் விட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணாலே போதும். வலி வந்த உடனே வந்து வலி குறையிறதை நீங்களே உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைச்சி சீக்கிரமாகவே க்யூர் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த சியாட்டிக்கா பிரச்சனையை அவதிப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஜிஞ்சர் ஆயிலை வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா hot or cold water. Cold வாட்டரில் ஒத்தனம் கொடுக்குறது. மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை காட்டன் டவலால் டிப் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு கால்களை நல்லா ஒத்தனம் கொடுங்க. இப்படி செய்யறது மூலயமா கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் ரத்த ஓட்டம் வந்துட்டு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் வந்துட்டு சீக்கிரமாகவே க்யூர் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் வலியில் இருந்தும் நல்ல நிரந்தரம் வந்து கிடைக்கும். டவல் யூஸ் பண்ண முடியாதவங்க ஹாட் பேக்கை வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி நீங்கள் வந்துட்டு ஒத்தலம் கொடுக்கலாம். அதே சமயம் ஐஸ் க்யூப்ஸையும் இந்த ஹாட் பேக்கில் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஒத்தலம் கொடுக்கலாம். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த மெத்தட்ஸை daily one to two times கூட செய்துட்டு வரலாம். செஞ்சுட்டு வரதுனால சியாட்டிக்காவால் உண்டான கால்வலியை வந்து நம்ம விரைவில் குணமாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.